செப்டம்பர் 27 எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். நடிகர் விஜய் அவர்கள் வந்து கரூர் பிரச்சாரத்தில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் வந்து பலியானாங்க. இன்றைக்கி அக்டோபர் 27, ஒரு மாதம் ஆயிடுச்சு. நடிகர் விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போய் இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இங்கே ஆறுதல் சொல்ல வரலை, நீங்கள் எல்லோரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில் தங்க வச்சு இன்றைக்கி நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஆறுதல் கூறுகிறார். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து 2 மாநாடுகள் நடத்தி அடுத்து மக்கள் சந்திப்புக்காக போய்கிட்டு இருந்தார். திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாதிரியான இடங்கள்லாம் பிரச்சாரத்துக்கு போகும்போது கரூரில் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு அதிகமான அளவில் கூட்டங்கள் வந்தது. இந்த கூட்டம் வந்து நடிகர் விஜய் அவர்களை பார்க்குறதுக்காகவும் வந்தாங்க, இது ரசிகர்களும் வந்தாங்க, தாவேக்காவுடைய தொண்டர்களும் வந்தாங்க. எல்லாருமே அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து பார்க்குறதுக்காக நிறைய பேர் கூடுத கடல் அலை மாதிரி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து கூடுச்சு. நடிகர் விஜய் அவர்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த விஜயை வந்து பார்க்குறதுக்காக இங்கேருந்து நெருங்கி போய் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க. உயிரிழந்த உடனே பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து தனி விமானம் மூலம் சென்னை போயிட்டார். சரி, ஆறுதல் கூறுவதற்காக இங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனுமதியெல்லாம் வந்து காவல்துறையிட்ட கேட்டாங்க. அந்த அனுமதியில் வந்து கூட பல்வேறு வகையான நிபந்தனைகளை நடிகர் விஜய் அவர்கள் வந்து விதிச்சிருந்தாங்க. தனி விமானத்தில் வருவேன், நான் போகிற இடங்கள்ல யாருமே இருக்கக்கூடாது, இது 1 கிலோமீட்டர் சுற்றளவில் யாருமே வந்து, அதாவது எப்படின்னா அந்த நாட்டோட பிரதமருக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க காவல்துறை. அந்த அளவுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஏற்பாடு செஞ்சால் மட்டும்தான் நான் வந்து கரூர் நடந்த அந்த உயிரிழந்தவங்க அந்த குடும்பத்துக்கு நான் ஆறுதல் கூற வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை வந்து விதிச்சிருந்தார். காவல்துறை வந்து அனுமதி வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. உடனே நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணாங்க, வந்து பாதிக்கப்பட்ட அந்த உயிரிழந்தாங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து உடனே சென்னை மாமல்லபுரத்துக்கு வர சொல்லி அவங்கள அங்கே வச்சு சந்திக்கிறாரு இன்னைக்கு காலையில்.
உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு நேராக போய் ஆறுதல் சொல்கிறது தான் இயல்பு. எல்லாருமே அதை தான் வந்து செய்வாங்க. இப்போ யாருனாலும் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது, அரசினுடைய கவனக்குறைவு ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த உயிரிழப்பு வந்து யாருனால ஏற்பட்டது அப்படின்னு இருக்கு இல்லையா? நடிகர் விஜய் அவர்களை பார்க்க வந்த அந்த ரசிகர்கள் கூட்டம் தான். அங்கே பால் பாக்கெட் வாங்க வந்தவன், இது வெங்காயம் வாங்க வந்தவங்க, தக்காளி வாங்க வந்தவங்க, இந்த கடைகள் இருந்தவங்க, அந்த தம்பி வர்றாரு, அண்ணன் வர்றாரு, விஜய் வர்றாரு, அதாவது திரைப்படம் ஒரு சினிமாவிலேருந்து வெளியில் வர்றாரு, லைவாக பார்க்கணுங்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். வந்தாங்க. அந்த கூட்ட நெரிசலை சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க அப்படின்னா, ஒரு அரசியலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா விமர்சனங்களையும் தாங்கித்தான் ஆகணும். முதல்ல அரசியல்வாதினா எல்லா விமர்சனங்களையும் வந்து தாங்கித்தான் ஆகணும். ஒரு சிலர் வந்து பாசிட்டிவாக விமர்சனம் பண்ணுவாங்க, இன்னொரு சிலர் வந்து நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த விமர்சனத்தையெல்லாம் வந்து தாங்கணும். ஏன் வந்து ஒரு மேலே கூட திட்ட ஆரம்பிப்பாங்க. இப்போ சோசியல் மீடியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பதிவுகள்லாம் நம்ம போட்டோம்னா அதை வந்து நம்ம குடும்பத்தையே வந்து இழுப்பாங்க, நீ அப்படியா இப்படியான்னு சொல்லி இருப்பாங்க. எல்லா விமர்சனங்களையும் தாங்கி தடியடிபட்டு ஜெயிலுக்குள்ளே போய் இப்படி தான் எல்லா தலைவர்களுமே வந்து இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களாக வந்து இருக்கிறாங்க. யாரும் வந்து சொகுசாக வரலை. இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்போ சினிமாவிலேருந்து இப்போ அரசியலுக்கு வந்ததுனால அந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால திடீர்னு வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் நேரடியாக வந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக போகிறேன் அப்படின்னு சொல்லி களத்தில் வந்துட்டார். தமிழகத்தினுடைய தேர்தல் களம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு கொள்கை கோட்பாடோடு அரசியலுக்கு வர்றாரான்னா அதுவுமே இல்லை. 5 தலைவர்களை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டார். அவர் வாக்கு அரசியலுக்காக முன்னெடுத்து வந்தது அதிமுக ஆரம்பித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் திமுகவை ஆரம்பித்த அறிஞர் அண்ணா அவர்களையும் தான் அவர் வந்து வாக்கு அரசியலுக்காக இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகிறார். ஏன்னா இவர் ரெண்டு பேரையும் காட்டினா தான் நமக்கு வந்து ஓட்டு விழுகும், ரசிகர்கள் நம்பி எந்த புண்ணியமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து உணர்ந்துட்டார். இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் 41 பேர் வந்து உயிர் போச்சு இல்லையா? ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருடைய எதிர்பார்ப்பு தான். நார்மலாக ஒரு மனுஷனுக்கு வந்து ஒருத்தர் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு போய் நேரடியாக போய் ஆறுதல் சொல்கிறதா வழக்கமாக இருக்கும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அந்த இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. செப்டம்பர் 27லேருந்து இன்றைக்கி அக்டோபர் 27 ஆகி போச்சு. ஒரு மாதமாக வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், ஒருத்த பிள்ளை இழந்திருக்கிறாங்க, மாமன் இழந்திருக்கிறான், மச்சான் இழந்திருக்கிறான், சொந்த பந்தங்களை வந்து இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்தை போய் நம்மளை தானே இப்படி ஆச்சு, அரசு ஒரு பக்கம் வைங்க, நம்மளை பார்க்க வந்த மக்கள் தானே, நம்மளை பார்க்க வந்த அண்ணன் தம்பிகள் தானே, தங்கைகள் தானே, இவங்க உயிர் போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு போயிருக்கணும். போகாதுதான் எல்லாருக்குமே வந்து பேசும் பொருளே அதுதான். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நடிகர் விஜய் வந்து ஒரு சினிமா ஸ்டாருங்க, அங்கே போனால் வந்து பெரிய வந்து பிரச்சனை ஏற்படும், லா அண்ட் ஆர்டர்லாம் வந்து இதாயிரும் அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்க. இருக்கட்டுமே, இப்போ எத்தனையோ இடங்களுக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதாவது ஒரு தனியாக வந்து போகிறாங்க, இரவுல போகிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்கல்ல. இப்போ தூத்துக்குடி விஷயமா இருக்கட்டும், இப்போ வந்து மடப்புரத்து காளியம்மன் கோயில் காவலாளி அஜித்குமார் மறைவாக இருக்கட்டும், அனிதாவுடைய மறைவாக இருக்கட்டும், இவை எல்லாங்களையும் அவர் போகும்போது வந்து தனியாக தானே போயிருக்காரு, ஆள் கூட்டம் கூட்டிகிட்டா போனார். அதே மாதிரி யாருக்கும் எந்த தகவலும் தெரியாமல் வந்து போயிருக்கலாம். ஆனால் அப்படி நம்மளால் ஒரு 41 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாத ஒரு நபராக தான் நடிகர் விஜய் அவர் வந்து இருக்கிறாங்க. அந்த 41 பேர் இறந்த உடனேயே அவர் வந்து தனி விமானம் மூலம் சென்னை போகிறாரு. சென்னை போய் அவர் வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிடுறதுக்கே கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சு. இப்படிப்பட்ட அரசியல்வாதியை மக்கள் ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிறதான் எல்லாமே வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. மக்கள் எப்படி ஓட்டு போகிறாங்க அப்படி தான் இருக்குது. இதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, பிள்ளையை பறி கொடுத்தது, அண்ணனை பறி கொடுத்தது, ஒரு மாமனை பறி கொடுத்தது, ஒரு சித்தப்பனை பறி கொடுத்தது, தன்னுடைய உறவுகளை பறி கொடுத்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, விஜய் அண்ணா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு அரசியலை இங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் தெரியலை. ஏன்னா ஒரு குழந்தை இறந்து போது இறந்த குழந்தையினுடைய ஒரு தாய் சொல்கிறா, விஜய் அண்ணா நீங்கள் வந்து கவலைப்படாதீங்கண்ணா அப்படிங்கும்போது, ஒரு உயிரை விட விஜய் வந்து அந்த அளவுக்கு பெருசாக தெரியும் போது, விஜய் வந்து அந்த உயிரை கொடுத்த அந்த இழந்த அந்த வீட்டுக்கு போய் ஒரு துக்கத்துக்கு போய் கலந்துக்கணுமா இல்லையா? அந்த வேலையை செய்யவே இல்லை. இப்போ அந்த ஒரு மாத காலமாக வந்து வீட்லேயும் முடங்கி கிடக்காரு. எதனால் முடங்கி கிடக்காரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து அனுமதி கிடைக்கல, அதனால நாங்கள் போய் பார்க்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அனுமதி கிடைக்குதோ கிடைக்காம போதோ அது வேற விஷயம். ஆனால் அனுமதி கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி இருந்திருக்கலாம். காவல்துறையை தான் நாடுறீங்க, நீங்கள் போனால் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறை பயப்படுறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை நாடி நாங்கள் போய் பார்க்குறதுக்கு ஒரு அனுமதியை கேட்டு அங்கே ஒரு ஆர்டரை வாங்கி நீங்கள் வந்து போயிருந்திருக்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டாரு, அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் 41 பேர் உயிர் போச்சு இல்லையா, அந்த குடும்பத்தில் இருக்க மக்களை நேரடியாக அழைச்சி மாமல்லபுரம் வந்துருங்க, நான் நட்சத்திர விடுதி ஒன்று பிடிச்சிருக்கோம், அங்கே வந்து நீங்கள் தங்கிங்க, நான் வந்து உங்கள்கிட்ட இது துக்கம் கேட்டுக்கிறேன், அதாவது வருத்த ஒரு கண்ணீரஞ்சலி அந்த இடத்துல ஒரு புகைப்படம் மாதிரி வச்சு நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. விஜய் போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்கிறது போக இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாமே விஜயை போய் பார்த்து அங்கே போய் ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதே மாமல்லபுரத்தில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நட்சத்திர விடுதியில் எல்லாரையும் வரவழைச்சு அங்கே உட்காந்து அங்கே வந்து அவர் வந்து ஆறுதல் சொல்ல போகிறாரு. இது விஜயினுடைய அரசியலுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து விஜய்க்கு அரசியல் தெரியுதா அப்படிங்கிறது புரியலை.
ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார் அப்படின்னா எல்லா விமர்சனங்களையும் கடந்து நீங்கள் களத்தில் இறங்கினா மட்டும்தான் மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்க முடியும். இங்கே ஒரு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து களத்தில் இருந்தாலும் மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க. நம்மளால் ஒரு 41 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த உயிரிழந்தவங்களை குடும்பத்தில் போய் நேர சென்று ஆறுதல் சொல்கிறத விட்டுட்டு இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பூராத்தையும் வந்து இன்றைக்கி சென்னைக்கு அழைச்சி அங்கே வந்து நாங்கள் ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னா இதை யார் ஏற்றுக்குவா? உண்மையிலேயே பொதுமக்கள் யாருமே இதை வந்து ஏற்றுக்கல. விஜயனுடைய அரசியல் வந்து அவர் ஆரம்பிக்கும் போது எல்லா மக்கள்கிட்டையும் வந்து ஓரளவு செல்வாக்கு இருந்துச்சு. விஜய் வர்றாருப்பா அப்படின்னு சொல்லி செல்வாக்கு இருந்துச்சு. ஆனாலும் வந்து இன்னைக்கு அவர் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து எல்லாரும் மாதிரி தான் விஜய் இருக்காரு, இந்த ஒரு இதையே வந்து இவரால் வந்து சமாளிக்க முடியலன்னா இவர் வந்து நாட்டு மக்களை எப்படி சமாளிக்க போறாரு, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா இவர் ஒரு பக்கம் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொகுசா எங்குமே வந்தது கிடையாது. அவங்கெல்லாம் வந்து விமர்சனங்களை தாங்கியிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து இது ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, அடிதடிகளை தாங்கியிருக்கிறாங்க. இப்படிலாம் மக்களுக்காக ஒவ்வொரு போராட்டங்களையும் இறங்கி அடிபட்டு மிதிபட்டு பக்குவப்பட்டு இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபெரும் கட்சிகளும் இன்னைக்கு மாறி மாறி ஆள்றதுன்னா அவங்களோட வரலாறுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் மீது கூட வழக்கு இல்லாமல் இருந்தது கிடையாது. எல்லார் பேரையும் வந்து வழக்கு இருக்கும், எப்படியாவது ஒரு முறை வந்து இது ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரியாக மக்களுக்காக கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து போய் அரசியல் பண்ணாங்க. இந்த அரசியல் விஜய்க்கு வந்து சுத்தமாக எடுபடாது அப்படிங்கிறதா தெளிவாக தெரியுது. விஜய் அவர்களுமே வந்து ஒரு கொள்கை கோட்பாடோட எதுவுமே வரலை இந்த அரசியலை பொறுத்தளவில். இப்போ விஜய் கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் வந்து நடுநிலையான ஒரு கொள்கையோடு நான் வர்றேன், சென்ட்ரிசம் பேசி அவர் வந்து அரசியல் பண்ணார். இப்போ விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போதும் திராவிட சித்தாந்தத்தோடு தான் கட்சி ஆரம்பித்தார். இப்போ விஜய் அவர்களுமே மாற்றுன்னு சொல்லி வர்றாரு. எதுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி அவர் தெளிவுபடுத்தாம தான் இப்பவுமே அரசியல் களத்தில் இருக்கிறார். திராவிட சித்தாந்தத்தில் தான் அவருமே வந்து குடியிருக்கிறார். இப்போ அதிமுக திமுக எப்படியோ அதே மாதிரி இன்னொரு கட்சி விஜய் அவர்களுடைய கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரசிகர்களுடைய செல்வாக்கு இருக்கிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக தெரியுது. மீடியாக்களுடைய சப்போர்ட் வந்து அவருக்கு வந்து இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து முதலிடமா இரண்டாவது இடமா அப்படின்னு போட்டி போடுற அளவுக்கு ஒரு விவாத மேடைகளில் வந்து இது பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு அவர் கட்சியை வந்து உருவாக்கிறாரு. அதில் வந்து நம்ம மாற்று கருத்து சொல்ல முடியாது. உண்மையிலேயே விஜய் அவருக்கு வந்து ரசிகர்கள் செல்வாக்கு இருக்குது, மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்த ஒரு மாதம் கழித்து, அது செப்டம்பர் 27லேருந்து அக்டோபர் 27 வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்குமே போகாமல் ஒரே இடத்துல முடங்கிட்டாரு நடிகர் விஜய். இன்னைக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அழைத்து ஆறுதல் சொல்கிறது தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படிப்பட்ட தலைவரை நோக்கி நம்ம போகணுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க இல்லையா? விஜயனுடைய அரசியலை இன்னும் எதிர்பார்க்குறாங்க மக்கள். அது மாதிரி வந்து விஜய் நடந்துக்கிறவாரா அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். நன்றி, வணக்கம்.